நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத் தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சிவஸ்ரீ ராஜகணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் விழுந்தால் விதையாக விழு, எழுந்தால் விருட்சகமாக எழு என்று சொல்வார்கள். ஆம் நண்பர்களே, ஸோ கன்னி ராசியில பிறந்த உங்களுக்கு தாங்க இந்த பழமொழி கரெக்டா உங்களுக்கு பொருந்த போகுது. ஃபீனிக்ஸ் பறவை மாதிரி நீங்க விழுந்துருவீங்க, நீங்க அழிஞ்சிருவீங்க, இதோட உங்க கதை முடிஞ்சது அப்படின்னு நினைப்பவர்கள் முன்னாடி நீங்கள் எழுகின்ற தருணமாக இது இருக்க போகிறது. வாழ்க்கையில நீங்க உச்சத்துல தொடப்போகின்ற தருணமாக இது இருக்க போகிறது. காரணத்தை பற்றி இன்றைய பதிவுல பார்க்க போறோம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு பலன் உங்களுக்கு அவருடைய வாழ்க்கையில நடக்க போகுது. ஸோ பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல கன்னி ராசியில பிறந்த உங்களுக்கு 2024 வருடத்தினுடைய புத்தாண்டு பலங்கள்லாம் பதிவிட்டாச்சு. பார்க்கலைன்னா நம்ம சேனல்ல போய் விசிட் பண்ணி பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட தர்ற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தெரியும், அதை தவறாம செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்படின்னா தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். கன்னி ராசியில் பிறந்த நண்பர்களே, கடந்த வருடம் 2023 ராகு கேது பெயர்ச்சிகள் ஏற்பட்டு கேது பகவான் உங்களுடைய ஜென்மத்துல கன்னி ராசியில வந்து அமர்ந்தார். 2024 வருஷத்தின் தொடக்கத்திலேயே மிகப்பெரிய அனுபவம் வாழ்க்கையில உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். அனுபவமே மிகப்பெரிய சிறந்த ஒரு ஆசான் அப்படின்னு சொல்லுவாங்க. அது 100க்கு 100% உங்களுக்கு இந்த ஒரு காலகட்டத்தில் பொருந்தும். தனிமை, விரக்தி, எடுக்கின்ற முயற்சியில ஒரு முட்டுக்கட்டை, எவ்வளவுதான் திறமை இருந்தாலும் கிடைக்க வேண்டிய ஒரு அங்கீகாரம் கிடைக்காம போனது, கிடைக்க வேண்டிய ஒரு வாய்ப்பு கிடைக்காம போனது. உங்களுடைய நீங்க எவ்வளவுதான் நல்லவனா இருந்தாலும் உங்க மீது தேவையில்லாத ஒரு பழிச்சொல், அவச்சொல் இதெல்லாமே உருவாகி இருக்கும். ஸோ இந்த ஒரு நேரத்துல gurupeyarchi, குரு வந்து உங்களுக்கு கை கொடுத்து காப்பாத்துறார். ஆமாங்க, மே மாதம் 1ஆம் தேதி மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு குருவான் அடியெடுத்து வைக்கிறார். அப்படி அடியெடுத்து வைக்கக்கூடியவர் ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய ராசியை பார்க்கிறார். உங்க ராசியில் இருக்கக்கூடிய கேதுவையும் பார்க்கிறார். கேது பொதுவாகவே ஞானக்காரகன், மோட்சக்காரகன், குரு தனக்காரகன். ஸோ 9ல் அமர்ந்திருக்கக்கூடிய குரு ஐந்தாம் பார்வையாக உங்க ராசியை பார்த்து, ராசியில் இருக்கக்கூடிய கேதுவையும் பார்த்து தொடர்பை ஏற்படுத்திக் கொள்கிறார்கள். ஸோ கேதுவும் குருவும் தொடர்பை ஏற்படுத்தினா ரெண்டுமே மிகப்பெரிய ஒரு நட்பு கிரகங்கள் மற்றும் யோக கிரகங்கள். ரெண்டு ஒன்று சேரும்போது yogam கிடைக்கும். ஏன்னா ஞானமும் தனமும் ஒன்று சேர்ந்தால் ஒரு இடத்துல கல்வியும் செல்வமும் நல்ல சிறப்பான முறையில இருக்கு அப்படின்னா அந்த இடத்துல அந்த ராசினருக்கு ராஜ்யம் ஆளக்கூடிய அளவுக்கு ஒரு யோகத்தை அள்ளி கொடுப்பார்கள். ஏன்னா ஒரு மன்னனுக்கு நல்ல ஒரு அறிவும் இருக்கணும், அந்த நாட்டை ஆள்ற அளவுக்கு செல்வமும் இருக்கணும். ஸோ இது எல்லாத்தையும் தாண்டி வீரமும் இருக்கணும். ஸோ இந்த மூன்றுல இரண்டு முதன்மையாக உங்களுக்கு கிடைக்க போது kannirasiயில பிறந்த உங்களுக்கு.
ஸோ அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த கேதுவால் ஏற்பட்ட கெடுபலன் கண்டிப்பா குறையும் இந்த தருணத்துல. அதனாலேயே உங்களுடைய வாழ்க்கையில திருமண வாழ்க்கை பிரச்சனை முடிஞ்சது, நமக்கு இனிமே திருமண வாழ்க்கை நல்லபடியா அமையாது அப்படின்னு நினைச்சு கொண்டிருக்கக்கூடிய கன்னிராசியில பிறந்தவங்களுக்கு குரு பார்வை மூலமாக திருமண yogam நிச்சயமான முறையில கிடைக்க போகிறது. திருமண வாழ்க்கையில ஏற்பட்ட பிரச்சனை, வாழ்க்கை துணையோடு ஏற்பட்ட கருத்து வேறுபாடு கண்டிப்பா நீங்கும், மறையும். ஸோ கடல்ல தத்தளிக்கிறவங்களுக்கு கைதுடுப்பு கிடைப்பது போல இந்த ஒரு தருணத்துல வாழ்க்கையில உங்களுக்கென்று ஒரு வழிகாட்டுவதற்கு ஒரு துணை கண்டிப்பா நிச்சயம் கிடைக்கும். அது வாழ்க்கை துணையா இருக்கலாம், நட்பா இருக்கலாம், புதிய உறவுகளாக இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு தருணம் நிகழப்போகுது. முக்கியமா ஒரு மூன்று விஷயத்துல கன்னிராசிக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய yogam. இந்த கேது ஜென்மத்திலிருந்து குருவானுடைய பார்வையும் கிடைக்கிறதுனால முன்னோர்களுடைய ஆசீர்வாதங்கள், முன்னோருடைய சொத்துக்கள், பூர்வீக சொத்துக்கள் கண்டிப்பா உருவாகும். கிடைக்க வேண்டியது உங்களுக்கு கிடைக்கும். அப்படி இல்லைன்னா நீங்க பூர்வீக சொத்தை உருவாக்குவீங்க. உங்களுடைய வம்சம், உங்களுடைய வாரிசுகள் வாழையடி வாழையாக அனுபவிக்க போகின்ற அந்த ஒரு சொந்த வீட்டை, அந்த ஒரு அஸ்திவாரத்தை நீங்க போட்டு ஆரம்பிப்பீங்க இந்த ஒரு காலகட்டத்துல. ஸோ சொந்த வீட்டினுடைய கனவு, உங்களுடைய கனவு நினைவாகக்கூடிய தருணம். ஸோ ஒன்றும் பூர்வீக சொத்து கிடைக்கும், இல்லை நீங்க ஒரு சொத்தை உருவாக்குவீங்க. அது உங்களுடைய முன்னோருடைய ஆசீர்வாதங்கள் மூலமாக நிச்சயம் அது நடக்கும். இரண்டாவது, வெளிநாட்டு தொடர்பு அல்லது வெளிநாட்டு கம்பெனியில் வேலை கிடைக்கிறது, வெளிநாட்டு தொடர்புடைய வேலை வாய்ப்புகள் அமைவது, தொழில் அமையிறது, இங்கிருந்து ஒரு பொருளை ஏற்றுமதி பண்றது அல்லது அங்கிருந்து ஒரு பொருளை இறக்குமதி பண்ணி வியாபாரம் பண்றது, வெளி மாநில தொடர்பு ஏற்படுவது அல்லது வேற மொழி பேசக்கூடியவர்களை அறிமுகம் ஏற்படுவது, அவர்களால் வேலை தொழில் இதன் ரீதியாக உங்களுக்கு எதிர்பாராத திருப்பு முனைகள் ஏற்படும். ஸோ அது கண்டிப்பா நடக்கும். மூன்றாவது விஷயம், மருத்துவத்துறை மற்றும் ஐடி துறை. ஸோ இந்த ரெண்டு துறையில இருக்கக்கூடிய பணிபுரியக்கூடியவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு யோகமான ஒரு காலகட்டம், நல்ல ஒரு சம்பள உயர்வு, ப்ரொமோஷன் நிச்சயமா உண்டு. எதிர்பார்த்த மாதிரி இடமாற்றம் இருக்கும். ஸோ இதுல இன்னொன்று சிறப்பான சொல்லக்கூடியது விவசாயத்துறை, அதாவது உணவு சம்பந்தப்பட்ட துறை. நீங்க விவசாயம் பண்ணாலும் சரி, இல்லை ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சிருந்தாலும் சரி, இல்லை ஒரு ஹோட்டல் வச்சிருக்கிறேன் அப்படின்னாலும் சரி, உங்களுக்கு எல்லாமே நல்ல ஒரு லாபத்தை தரக்கூடிய தருணமாக இது இருக்கும். ஸோ வியாபார நஷ்டத்துல போது இனிமேல் மீடத்த முடியாது அப்படின்னு நினைக்கக்கூடிய தருணத்துல அந்த வியாபாரத்துல எதிர்பாராத ஒரு நன்மையும் லாபமும் நிச்சயமான முறையில் கிடைக்கும். ஸோ அதுக்கு yogam இருக்குது. ஸோ குரு கேது தொடர்பு ஏற்படுவதால் கன்னிராசியில பிறந்த நீங்க இதுவரைக்கும் எடுத்த முயற்சியில முட்டுக்கட்டை வந்திருக்கலாம், தடைகள் வந்திருக்கலாம், தோல்வி ஏற்பட்டிருக்கலாம். ஆனா கவலையை விட்டுருங்க, மீண்டும் ஒரு முறை முயற்சி செய்யுங்க. இந்த குருவானுடைய பார்வை கிடைத்ததற்கு பின்பாக கண்டிப்பா அந்த காரியம் இதுவரை இல்லாத அளவிற்கு ஒரு வெற்றியை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதுல எந்த விதமான சந்தேகம் இல்லை. ஞானக்காரகனான கேதுவும் உங்களுடைய ராசியில், தனக்காரகனான குருபகவான் உங்களுடைய ராசியை பார்க்கிறாரு 9ஆம் வீட்டில இருந்து. ஸோ நீங்களே ஒரு புதிய பதவி கிடைச்சி மிகப்பெரிய பொறுப்பாளராக ஆக yogam இருக்குது. உங்களுக்கே ஒரு கம்பெனி, ஒரு நிறுவனம் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. நீங்க ஒரு சமூக கட்டத்தை நீங்க உருவாக்குவீங்க. உங்களுக்கென்று ஒரு அங்கீகாரத்தை, உங்களுக்குன்னு ஒரு இமேஜை நீங்க உருவாக்கிடுவீங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு அமைப்பு ஏற்படுது. உங்களுக்கு திறமைக்கேற்ற வாய்ப்புகள் கிடைக்கும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாடெல்லாம் உங்களுக்கு நடக்க போகுது. உங்களுடைய பெயர் புகழ் ஓங்க போகிறது. சரிங்களா? அதுல எந்த விதமான சந்தேகம் இல்லை. ஸோ அந்த அளவுக்கு ஒரு மாற்றத்தை இந்த குரு கேது ஏற்படுத்தி கொடுக்கிறார்கள். ஸோ அதனால வாழ்க்கையில எதுவுமே முடிஞ்சு போச்சு, இனிமே நமக்கு நடக்காது, இனிமே நமக்கு கிடைக்காது அப்படின்னு நீங்கள் புலம்பி தவிக்க தேவையில்லை. ஸோ அப்படிப்பட்ட தருணமாக தான் இது இருக்க போகுது. இது எல்லாத்தையும் தாண்டி குரு 9ல் இருப்பதால வம்ச வாரிசுகள் நிச்சயமாக கிடைக்கும். குழந்தை வாக்கின்றது கண்டிப்பாக உண்டு, வாய்ப்புகள் கிடைக்கும். சரிங்களா? அதுலேயும் எந்த சந்தேகம் இல்லை. குலதெய்வம் மற்றும் இஷ்ட தெய்வத்தினுடைய வழிபாடுகள் இதுவரை பண்ண பரிகாரத்திற்கும் பிரார்த்தனைக்கும் வேண்டுதலுக்கும் தெய்வம் பேசக்கூடிய தருணம் இதுவாக இருக்கும். ஸோ நீங்க வேண்டக்கூடிய தெய்வம் இப்போ இனிமே பேசும், பலன் கொடுக்கும். ஸோ அதனால மீண்டும் ஒருவரை அந்த முயற்சியை நீங்க தொடர்ந்து பண்ணுங்க, நிச்சயம் வெற்றி உண்டு. எல்லாத்தையும் தாண்டி அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணக்கூடிய kannirasiயில பிறந்தவங்க இப்போ அந்த வேலைக்குண்டான அறிகுறிகள், அந்த வாய்ப்புகள் உங்களுக்கு தென்பட ஆரம்பிச்சிருக்கும். அதனால முயற்சியை விட்டுறாதீங்க, தொடர்ந்து பண்ணுங்க, நிச்சயம் வெற்றி உண்டு. அந்த அரசாங்க வேலையும் உங்களுக்கு கிடைக்கும், பதவிகள் கிடைக்கும் இந்த தருணத்துல. ஸோ அரசியல் பதவியா இருக்கலாம், புதிய பொறுப்புகளுக்கும் கிடைக்கலாம். அந்த நேரத்துல உங்களுடைய திறமையை முழுசா நீங்க வெளிப்படுத்தி கண்டிப்பா ஜெயிச்சும் காட்டிடுவீங்க. அதுக்குண்டான வாய்ப்பை கொடுத்துருக்கு இந்த ரெண்டு கிரகங்கள், விட்டுறாதீங்க. சரிங்களா? ஸோ மேலும் வழிபாடுகள் என்று எடுத்துக்கொண்டால் கண்டிப்பா ஜென்மத்துல கேதுபான் இருக்கறனால எதை தொடங்கி முன்பும் விநாயகருடைய வழிபாடை கண்டிப்பா பண்ணிட்டு ஆரம்பிங்க. அதே போல குருமார்கள், ஆன்மீக குருமார் இருந்தாலும் சரி, உங்களுக்கு கல்வி போதிக்கிற ஆசிரியர்களாக இருந்தாலும் சரி, அவர்களிடம் ஒரு ஆசீர்வாத பிளெஸிங்ஸை வாங்க. படிக்க முடியாத ஏழை எளிய மாணவர்களுக்கு கல்வியின் ரீதியாக, படிப்பின் ரீதியாக நீங்க ஹெல்ப் ஏதாவது பண்ணுங்க. சரிங்களா? ஸோ அதுவே உங்களுக்கு மிகச்சிறந்த மிகப்பெரிய ஒரு பரிகாரமாக உங்களுக்கு இருக்கும். அதனால் நன்மை உங்களுக்கு கிடைப்பது ஏராளம். சரிங்களா? ஸோ நல்லது, நாம் இன்றைய பதில் கன்னி ராசியில பிறந்தவங்களுக்குரிய பலனை பற்றி பார்த்தோம். நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நினைக்கிறேன். பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க. மேலும் உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் ஆப்ஷன் இதை மறக்காம செலக்ட் பண்ணி வச்சுங்க. மேலும் அடுத்து சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.